Welcome to Sri Velavan auto consulting. இன்றைக்கி நம்ம என்ன வண்டி பார்க்க போகிறோம்னா டாட்டா மெகா எக்ஸலுங்க. ஏசிலே mega XL, second owner condition இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸு ஒரு வருஷம். இதோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஒன்று இருபது அந்த ரேஞ்சு ஓடி இருக்கும். கிலோமீட்டர் பாருங்கள். உள்ள இன்டீரியர் சீட்டு கவர் எல்லாமே தெளிவாக இருக்கும். குட் கண்டிஷனில் இருக்கும் உள்ள இன்டீரியர்லாம். சேலம் ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. கண்டெய்னராக இருக்குதுங்க. கண்டெய்னர் வேண்டாம், தொட்டி வேணாலும் தொட்டி சைடாக புதுசு போட்டு கொடுத்துடலாம். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எழுபத்தாயிரரூவா சொல்லுது. ஃபிக்ஸட் ரேட் இல்லைங்க, நேரில் வந்தால் ஒரு ரேட்டு அனுசரித்து கிடைக்கும். இந்த வண்டி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா Sri Velavan auto consulting, Salem. இந்த வண்டி தேவைப்படுறீங்க நம்ம ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள், ஃபுல் டீட்டெயில் சொல்லுவாங்க. நன்றி.